ஹாய் வீவர்ஸ், சூப்பரான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கார்த்தி தான் வந்து இப்போ கபடியிலையும் ஜெயிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அடித்து தூள் கிளப்பிட்டாருன்னு சொல்லலாம். அந்த ஊர் மக்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக வந்து இந்த மானத்தையே காப்பாற்றிடுங்க, அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த ஊர் மக்களுக்காக வந்து இவ்வளோ நல்லது செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் டாபிக் போகுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதியும் கார்த்தியும் பற்றி நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து நல்லாவே வந்து புரிஞ்சு வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம சந்திரகலா பார்த்தீங்கன்னா வந்து எதையாவது குட்டையை குழப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா பார்த்தீங்கன்னா வந்து அக்கா ரேவதி ரொம்பவே மாறிட்டாக்கா, ரேவதிக்கு வந்து ஒன்றை விட அக்கா அவனை தான்க்கா முக்கியம், அதாவது இந்த டிரைவர் பையனை தான்க்கா முக்கியம், பார்த்தீங்களா உங்கள்கிட்ட சொல்லாமல் வைக்காமல் எல்லாத்தையுமே அவள் பண்ணிக்கிட்டு இருக்காக்கா, எப்போ பார்த்தாலும் இதுதான்க்கா பண்ணுறான் அப்படின்னு சொல்லி சந்திரகலா பார்த்தீங்கன்னா வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட ரொம்பவே சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்ட சாமுண்டீஸ்வரிக்கு கோவம் வந்துருச்சு. சரி இப்போ நீ அவளுக்கு ஃபோன் பண்ணுன்னு சொல்லி சந்திரகலாவுக்கு வந்து ஃபோ சந்திரகலா வந்து ரேவதிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ரேவதியும் அட்டன் பண்ணவே இல்லை. கார்த்தி வராரு. கார்த்தி வந்து என்ன ரேவதி ஆச்சுன்னு சொல்லும்போது இது மாதிரி சித்தி ஃபோன் பண்ணாங்கன்னு சொல்லும்போது சித்திக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சான்னு சொல்லும்போது இல்லை கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கார்த்தியும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ரேவதி வந்து இன்னும் வரக்கூடிய எபிசோடில் ஆறு மாதம் ஒன்று சேர்ந்து வாழணும், கண்டிப்பாக வந்து அந்த ஆறு மாதத்துக்கு அப்புறம் வந்து ரெண்டு பேர்த்தையும் வந்து பிரிக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா ஏற்கனவே பிளான் போட்டுட்ருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியே நம்ம சாமுண்டீஸ்வரி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரெண்டு பேர்த்தையும் ஒன்று சேர விடவே கூடாது, ரெண்டு பேரையுமே வந்து தனித்தனியாக இருக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி சந்திரகலா ரெண்டு பேரும் முடிவு பண்ணுறாங்க. நம்ம ரேவதியும் கார்த்தியும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எங்கே ரேவதி போனீங்க அப்படின்னு சொல்லும்போது ரேவதி வந்து சமாளிக்கிறாங்க. ஆனால் வந்து கார்த்தி வந்து சமாளிக்கிறாரு. நான் உங்ககிட்ட கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க. என் பொண்ணுக்கிட்ட நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கார்த்தியும் பதில் சொல்லிக்கிட்டு இருக்காரு ஒரு பக்கம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கார்த்தி பதில் சொன்னதுக்கப்புறம் ஒரு பக்கம் ரெண்டு பேரும் ரூமுக்கு போகிறாங்க. ஒரு வழியாக அம்மாவுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சந்திரகலா பார்த்தீங்கன்னா வந்து என்னவே நீ மாட்டி விட துணிஞ்சிட்டியா, உன்னை நான் என்ன பண்ணுறேன் பாரு, இந்த வீட்டில் நீ இருக்கவே கூடாது பாரு, நீ இருந்தால் தானே இந்த பிரச்சனையெல்லாம், கண்டிப்பாக இந்த வீட்டில் நீ இருக்க விடாமல் நான் பண்ணுறேன் பாரு, கண்டிப்பாக உன்னை இந்த வீட்டில் இருக்கவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்டு வந்து ரொம்பவே வந்து சாமுண்டீஸ்வரி வந்து மனசுக்குள்ளே வந்து என்ன சந்திரா என்ன யோசிக்கிறீங்க போது இல்லைக்கா ஒன்றும் இல்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வரக்கூடிய பிரச்சனையை பார்த்தீங்கன்னா வந்து மயில் வாகனம் வந்து வீட்டை விட்டு வெளியே போயிட போகிறாங்க. மயில் வாகனம் ரோகிணியும் வந்து வீட்டை விட்டு வெளியே போயிட போகிறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து ராகினியை வந்து வெளியே அனுப்பிட போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து ஏன்னா ராகினி கர்ப்பமாக இருக்க விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து என்கிட்ட இவ்வளோ தூரம் மதச்சிட்டிங்களே, ஓ எல்லாமே என்கிட்ட இப்படி தான் பொய் சொல்கிறீங்க, அவளும் துர்காவும் இப்படி தான் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிறா, இப்போ நீ இப்போ ரேவதி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களாம் வந்து இப்படிலாம் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, நான் என்ன தான் துரோகம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி ரொம்பவே அழுகிறாங்க. அப்போ பார்த்து வந்து நான் இல்லைம்மா உங்கள்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு இல்லைம்மா, நீங்கள் தான்மா அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லும்போது நான் என்ன சொன்னாலும் என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் அந்த குழந்தைய கலைக்கிறதுக்கு வந்து சந்திரகலா வந்து இதான் ஐடியா கொடுப்பாங்களா, இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படிலாம் இருக்க போகுது, இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.